ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், என்னை அழைத்து சென்றார்கள். அப்போது நரகத்தை பார்த்தேன். அந்த நரகத்திலே நரகத்துடைய ஒரு ஆற்றில் இரத்தம் முழுவதும் கலக்கப்பட்டிருந்தது. அந்த இரத்த ஆற்றில் ஒருவர் நீந்திக் கொண்டே வந்தார். ஒரு மலக்கல்லை கொண்டு எறிந்தவர் கரையை அடையும் போது மீண்டும் துரத்தினார். மீண்டும் சென்றார் உள்ளே, மீண்டும் மீண்டும் வந்தார். கல்லை கொண்டு எறியப்பட்டது, துரத்தப்பட்டது, மீண்டும் சென்றார். இதே நிலை இவருக்கு மறுமை வரை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டது. ஏன்? இவர் வட்டியில் மூழ்கி இருந்தார். வட்டி என்பது ஏழைகளுடைய ரத்தம். அந்த இரத்த ஆற்றில் நாளை மறுமையில் இவர் மிதப்பார். ரசூலுல்லாஹி வட்டியை விடுங்கள் ஈமான் கொண்டவர்களை, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் நீங்கள் முஃமின்களாக இருந்தால். ஃபஇல்லம் தஃஅலு, ஃபஇல்லம் தஃஅலு, நீங்கள் செய்யவில்லை என்றால் ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி. சாதாரண வார்த்தை அல்ல அது. கேட்டிருக்கிறோம் பலர், ஆனால் அதை உணர்ந்து பார்த்தால் அதனுடைய விபரீதம் புரியும். நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு அறிவுரை செய்ததற்கு பிறகும் வட்டியை நீங்கள் விடவில்லை என்றால் அல்லாஹோடும் அல்லாஹுடைய ரசூலோடும் போருக்கு தயாராகிக் கொள்ளுங்கள். நீங்கள் தான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய எதிரிகள் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும் போது, அல்லாஹ் நாளை மறுமையில் அழைப்பான், அல்லாஹ் அவருடைய படையோடு போருக்கு தயாராகிவிட்டான். வட்டி வாங்கியவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை எடுத்து போருக்கு தயாராகிக் கொள்ளுங்கள் அல்லாஹோடு என்று. எப்படி போரிட முடியும்? எதை கொண்டு அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்க முடியும்? அல்லாஹ்வுடைய எதிரிகள் நாளை மறுமையில் அல்லாஹ்வை எப்படி சந்திக்க முடியும்? அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே அவனுக்கு முன்னால் நின்று எப்படி கண்ணியத்தோடு பதில் சொல்ல முடியும்? எப்படி வலதுகரத்துடைய ஏடுகளை பெற முடியும்? எப்படி சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்க முடியும் நாளை மறுமையில்? ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி. அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய ரசூலோடும் போருக்கு தயாராகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வட்டியுடைய எச்சரிக்கையுடைய வசனங்களை முடிக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கிறார்கள். சபிப்பவர்கள் யார்? யார் சபிப்பது? யார் சபிப்பது? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாபம் உண்டாகிறது. யாருக்கு? வட்டியை வாங்குபவருக்கு. யாருக்கு? வட்டியை கொடுப்பவருக்கு. யாருக்கு? வட்டிக்கு கையெழுத்திடுபவருக்கு, எழுதுபவருக்கு. யாருக்கு? வட்டிக்கு சாட்சியாக இருப்பவருக்கு. இந்த நான்கு குற்றமும் ஒரே குற்றம் தான் வட்டியுடைய பார்வையில். இவர்கள் எல்லோர்கள் மீதும் நான் வட்டி கொடுக்கலங்க, நான் வட்டி வாங்கலங்க, வேறு வழி இல்லாம வட்டி கொடுக்கிறேன் என்று சொன்னால், வேறு வழி இல்லாமல் வட்டிக்கு கையெழுத்திடுகிறேன் என்று சொன்னால், வேறு வழி இல்லாமல் நான் வட்டிக்கு சாட்சியாகிறேன் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சாபம் அவர்களுக்கு உண்டாகிறது என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஜ்தனிபு ஸப்அல் முபிகாத், 7 பெரும்பாவங்களில் இருந்து விலகிக் கொள்ளுங்கள். தெரியுமா 7 பெரும்பாவங்கள் என்ன? முதலில் யாராவது கூப்பிட்டு கேட்டா சொல்லுவீங்களா? நான் சொல்ல மாட்டேன். நீங்க இந்த சபை முடிந்தவுடன் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் கல்வியின் தேடல் அந்த 7 பெரும்பாவங்கள் என்ன என்றுதான். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அந்த 7 பெரும்பாவங்களில் நாம் அறிந்த எல்லா பாவங்களும் எம்முடைய பார்வையில் பெரும்பாவங்கள் தான். அதில் உள்ள 2 பாவம், ஒன்று கொலை, பெரும்பாவமா இல்லையா? அதில் உள்ளது சூனியம், பெரும்பாவமா இல்லையா? அதில் அந்த பெரும்பாவங்களில் நாம் கணக்கிடாத ஒரு பெரும்பாவம் வட்டி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திர்ஹமு ரிபன். நல்லா கேளுங்க, சஹீஹான ஹதீஸ். ஒரு திர்ஹம் அளவு வட்டி. என் பேங்க் அக்கவுண்ட்லயோ உங்க பேங்க் அக்கவுண்ட்லயோ ஒரு திர்ஹம்னா ஒரு 15 ரூபா 18 ரூபா வச்சுக்கிறீங்களா? ஒரு 20 ரூபா வச்சுக்கோங்களேன். 20 ரூபா உள்ள வட்டி இருந்தால் செய்தியை கேளுங்க. திர்ஹமு ரிபன் யஅகுலுஹு الرجل வஹுவ யஅலம். ஒரு மனிதன் சாப்பிடுகிறான், அது வட்டி என்று தெரிந்தும் என்றால் அல்லாஹ்விடத்தில் 36 முறை ஒரு மனிதன் விபச்சாரம் செய்வதை விட கொடிய குற்றம் அது. அந்த மனசை இன்னும் தளர விட்டுறாதீங்க. அடுத்த ஹதீஸை கேளுங்க. அர்ரிபா 73 பாபன், வட்டிக்கு 73 வாசல்கள் உண்டு. ஐசருஹா, அதில் கடைசி வாசல் வழியாக செல்லக்கூடிய பாவத்துடைய நிலைமை மிஸ்லு ஐயன்கிஹ ரஜுலு உம்மஹு. ரசூலுடைய வார்த்தை அது. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. வஹி அது. வட்டியுடைய 73 வாசல்களில் கடைசி வாசல் வழியாக ஒரு அடியான் நுழைவது தன் தாயை திருமணம் செய்வதற்கு சமம். எந்த சமூகம் வட்டி கொடுக்கிறது தெரியுமா? எந்த சமூகம் வட்டி வாங்குகிறது தெரியுமா? குறிப்பாக ஏழை முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய இடங்களில் சென்று அவர்களுடைய நிலைமையை கொஞ்சம் கேட்டு பாருங்கள். நீங்க போய் கீழக்கரை, காயல்பட்டினம்னு பணக்கார முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய இடத்துல போய் கேட்காதீங்க. இங்க இருக்கிற திருவல்லிக்கேணி, அங்க ஏழை குடும்பங்கள் அந்த குப்பங்கள்ல வாழ்றாங்கல்ல, அந்த குடிசைகள்ல வாழ்றாங்கல்ல, அந்த முஸ்லிம் குடும்பங்கள்ல வட்டி வாங்காதவங்க யாருன்னு கேட்டு பாருங்க. போய் இந்த புதுப்பேட்டைக்குள்ள உள்ள போய் அந்த அந்த குடிசைகள் இருக்கக்கூடிய இடம் அல்லது ஏழை முஸ்லிம்கள் வாழக்கூடிய இடத்துல போய் கேட்டு பாருங்க. அங்க வட்டி கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேளுங்க.
சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸை எமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எச்சரிக்கையை எமக்கு சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் எமக்கு இந்த செல்வத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய முறைகளை அல்லாஹ் எமக்கு வழங்குகிறான். அதில் நபிமார்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை அல்லாஹ் கொடுத்ததுடைய காரணத்தை அல்லாஹ் சொல்லும் போது அது செல்வந்தவர்களுக்கு மட்டும் ஒதுங்கிவிடக் கூடாது, அது ஏழைகளுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நபிமார்களே உங்களுக்கு செல்வத்தை கொடுத்தேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அந்த செல்வந்தவர்கள் செல்வந்தவர்களாக ஆகி ஏழைகள் ஏழைகளாக மாறுவதுடைய அடிப்படை இந்த வட்டி. அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தீன் இதை முழுவதுமாக தடை செய்கிறது. இதனுடைய சுவாச காற்றை சுவாசிப்பதை கூட அல்லாஹுடைய மார்க்கம் எமக்கு தடையாக கூறுகிறது. ஆனால் வட்டி இல்லாமல் எப்படி நான் மேம்படுவது? எப்படி நான் செல்வத்தை சேகரிப்பது? எப்படி இந்த உலக நவீன தொடர்புகளில் வங்கிகளுடைய வட்டிகள் இல்லாமலோ, அல்லது நான் வாங்க விரும்பக்கூடிய ஒரு பொருளை எனக்கு அந்த செல்வம் இல்லையே, அந்த செல்வத்தை நான் சம்பாதிக்கக்கூடிய வசதி இல்லாத முறையில் இது போன்ற வட்டிகளுடைய கணக்குகளில் இஎம்ஐக்களில் நுழைந்தால்தான் அந்த பொருளை வாங்கக்கூடிய நிலைமை என்னுடைய செல்வத்தில் இருக்கும் போது நான் எப்படி வட்டியிலிருந்து விலகி இருக்க முடியும் என்ற கேள்வி எல்லோருடைய உள்ளத்திலும் உண்டு. அப்படியா இல்லையா? கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாதவங்க, இஎம்ஐ பே பண்ணாதவங்க யாருன்னு கையை உயர்த்தினா கை கொஞ்சம் தான் கீழே இருக்கும். அது எல்லாருக்கும் தெரியும். இல்ல மஷா அல்லா, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எல்லாருடைய மொபைல் நீங்க போட்டோ எடுக்கக்கூடிய மொபைல் எல்லாம் எத்தனை இஎம்ஐல இருக்குது, அல்லது நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய வீட்டுடைய பொருட்கள் எல்லாம் எத்தனை இஎம்ஐ இருக்குது, மாசம் மாசம் உங்களுடைய சேலரியிலிருந்து எத்தனை இஎம்ஐ போய்கிட்டு இருக்குது உங்களுடைய வங்கி கணக்கில் இருந்துங்கன்னு சொல்லி இங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படியா இல்லையா? இல்ல மஷா அல்லாஹ், ஒரு முஸ்லிமுடைய சிந்தனையை மாற்றினால் இந்த நிலை மாறும். அல்லாவிற்காக, யாருக்காக? யாருக்காக? எங்க அம்மா அப்பாக்காக அல்ல, என்னுடைய மனைவிக்காக அல்ல, என்னுடைய குழந்தைகளுக்காக அல்ல, என் ரப்புக்காக. இது போன்ற வட்டியிலிருந்து விலகக்கூடிய காரியத்தை நான் செய்கிறேன் என்று நீங்கள் வாக்கு கொடுத்தால், நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் விபரீதம், நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் அபிவிருத்திகளை அல்லாஹ் ஏற்படுத்தி அளவிட முடியாத செல்வத்தை அல்லாஹ் கொடுப்பான்.
உங்களை பொறுத்த வரைக்கும் 1 லட்ச ரூபாய் மொபைல் நான் எப்படி வாங்க முடியும் என்றிருந்தால் அல்லாஹ்வுடைய கஜானாவை என்ன நினைத்தீர்கள்? ஒரு ஹராமில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை கொடுத்து அவனை அல்லாஹ் அழிக்கும் போது ஹராமில் ஹலாலில் வாழ வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை கொடுத்து அவனை மேன்மைப்படுத்த மாட்டானா? அல்லாஹ்வை அப்படியா நீங்கள் கணக்கிட்டு வைத்திருக்கிறீர்கள்? எனக்கு 20,000 தான் சம்பளம், நான் எப்படி 2 லட்ச ரூபாய் பொருளை வாங்க முடியும்? நீங்க 2 லட்சம் வாங்கவே முடியாதுன்னு உங்க மைண்ட்ல வச்சிருக்கீங்க. அல்லாஹ் உங்களுக்கு அந்த லட்சங்களை கொடுக்க மாட்டானா எண்ணி வச்சிருக்கீங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதர்கள், ஜின்கள், பறவைகள் என எல்லோரும் அல்லாஹ் படைத்ததில் முதலாமவர் முதல் இறுதியானவர் வரை எல்லோரும் ஒரு மைதானத்தில் ஒன்று கூடி அல்லாஹ்விடத்தில் அவங்களுடைய தேவைகளை முன்வைத்து எல்லோருடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றினாலும் ஒரு கடலின் ஊசியை முக்கி நுழைத்தால் அந்த கடலின் நீரிலிருந்து அந்த ஊசி எந்த நீரை குறைத்திருக்குமோ அந்த அளவு கூட அல்லாஹ்வின் கஜானாவில் இருந்து குறைந்திருக்காது. எந்த கஜானாவை நம்பி நீங்க லோன் வாங்குறீங்க? எந்த கஜானாவை நம்பி இஎம்ஐக்கு போறீங்க? எந்த கஜானாவை நம்பி நீங்க வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் உடனே என்று எண்ணுகிறீர்கள்? அதில் அதற்காக ஹராமில் அதை தேடுகிறீர்கள், ஹராமில் அந்த இன்பத்தை அனுபவிக்க முயற்சி செய்கிறீர்கள். அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த கஜானா திறக்கப்பட வேண்டும் என்றால் உங்க பேங்குடைய கஜானா 2 டாக்குமெண்ட்ல திறந்துரும், 2 சைன்ல திறந்துரும், 2 பேர் விட்னஸ் போட்டா திறந்துரும், அல்லது 2 ஓடிபி கொடுத்தா கூட திறந்துரும். ரப்புடைய கஜானா திறக்கப்பட்டு உங்களுடைய வாழ்வாதாரம் மேன்மைப்பட வேண்டும் என்றால் ஹராம விடுங்க, விடுங்கள், அல்லாஹ் அதிசயத்தை கொடுப்பான். குர்ஆன் சொல்லுகிறது, வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகௌ லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த். அல்லாஹ் உலகத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. முஃமின்களுக்கு கொடுக்கும் போதெல்லாம் பரக்கத்தோட கொடுப்பாங்கிறான் அல்லாஹ். ஈமான் கொண்டு தக்வாவை கொண்டவர்கள் அல்லாஹ்வை பயந்திருந்தால் வானம் பூமிகளுடைய கஜானாவை அல்லாஹ் திறந்து வைத்திருப்பானே. அல்லாஹ் சொல்கிறான், வலவ் அன்னஹு மகாமுத் தௌராத வல் இன்ஜீல வமா உன்சில இலைஹிம் மின் ரப்பிஹிம் லஅகலு மின் ஃபௌகிஹிம் அமின் தஹ்தி அர்ஜுலிஹிம். அல்லாஹ் அக்பர். குர்ஆன் பேசுகிறது, அவர்கள் தௌராத்தையும் இன்ஜீலையும் நிலைப்படுத்தி முன்னால் இறக்கப்பட்ட வேதங்களை பின்பற்றி இருந்தால் அவர்கள் சாப்பிட்டிருப்பார்கள். மின் ஃபௌகிஹிம் மேலிருந்து, வமின் தஹ்தி அர்ஜுலிஹிம் கீழிருந்து.
ஈமான் உயர்வை தரும். நீங்க கேட்கல அல்லாட்ட, அவ்வளவுதான். கேட்டிருக்கீங்களா? யா அல்லாஹ் எனக்கு ஐபோன் வாங்கணும்னு ஆசை இருக்கு யா அல்லாஹ், 1,20,000 ரூபாய் ஐபோன் யா அல்லாஹ். எத்தனை பேங்க் பேங்கா இறஞ்சு அந்த போன் வாங்குற சென்டருக்கு போனீங்கன்னா 4 பேர் உட்கார்ந்துருப்பான் கடன் கொடுக்கறதுக்கு. அவன்கிட்ட போய் எனக்கு கிடைக்குமா, என் அக்கௌண்ட்டுக்கு என் பேலன்ஸுக்கு கிடைக்குமா, என் பேலன்ஸுக்கு கிடைக்குமான்னு கேட்டீங்கல்ல. ஒரு முறை ஃபஜ்ருக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி எழுந்து தஹஜ்ஜத் தொழுது சுஜூது செஞ்சு, யா அல்லாஹ் எனக்கு இந்த போன் வாங்கணும்னு ஆசை யா அல்லாஹ், காசு இல்ல, அந்த போன் மேல எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு, எனக்கு வாங்கி கொடு யா அல்லாஹ்னு கேட்டிருக்கீங்களா முதல்ல? அவன் ஆற கேள்வி கேட்பான். அவன்கிட்ட போய் கேட்கறதுக்கு முன்னாடி ரப்புட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டிருந்தால், وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ الدَّعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ, அழைப்பவர் அழைத்தால் பதில் கொடுக்கிறேன். அல்லாஹ் கேட்டு கொடுப்பது, கொடுக்காமல் இருப்பதில்லை. ஒன்று கொடுக்கவில்லை என்றால் உனக்கு நல்லதில்லை, அவ்வளவுதான். ஐபோன் உனக்கு நல்லதில்லை, நரகத்துக்கு கூட்டு போயிடும், அதுல வேற ஏதோ வேலை பார்த்துருவேன், அதனால வேணாம், நோக்கியாவோட நிறுத்திக்கோன்னு அல்லாஹ் சொல்றான்னு அர்த்தம். இதனுடைய கூலியை மறுமையில் தந்துருவோம் உனக்கு, கவலைப்படாது. நீ கேட்டல்ல, கொடுக்கலல்ல, அதனுடைய கூலி மறுமையில வாங்கிக்கோ என்று அல்லாஹ் அதனை நீக்குகிறான் என்று அர்த்தம். அல்லாஹ் கேட்கப்பட்ட எதையும், அது உலக காரியமாக இருந்தாலும் மறுமையின் காரியமாக இருந்தாலும், அவன் கரம் கீழே விழும்போது அல்லாஹ் கொடுக்கவில்லை என்றால் என்ன செய்கிறான்? அல்லாஹ் வெட்கப்படுகிறான். அல்லாஹ் வெட்கப்படுகிறான். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இந்த ரப்பிடத்திலே கேட்டீர்களா, யா அல்லாஹ் எனக்கு பில்லியனர் ஆகணும் யா அல்லாஹ், மில்லியனர் ஆகணும் யா அல்லாஹ், ஹலாலான முறையில சம்பாதிச்சு எப்படியா அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறியா அல்லாஹ், ஒரு வழியை திறந்து வையா அல்லாஹ்னு கேட்டிருக்கீங்களா? நீங்கள் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான். நீங்க கேட்கல, நீங்க உங்க எண்ணத்தை விசாலமாக்கல, என்னால எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு முஃமின் எப்படி எப்படி என்ன முடியும்? அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய கஜானாவை அறிந்தவன், அல்லாஹ்வை அறிந்தவன், தட்டினால் திறக்கப்படும் என்று அல்லாஹ்வின் நம்பிக்கை அறிந்தவன் எப்படி விட முடியும்? அல்லாஹ் துன்யாவை தான் கொடுப்பங்கிறான். ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அந்த நபி சொன்னார், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுங்கள், அல்லாஹ் மன்னிப்பை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, நீங்கள் மன்னிப்பை கேட்டால் அல்லாஹ் மழையை பொழிய வைப்பான். வயும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன். குர்ஆன் சொல்லுகிறது, நீ தௌபா செய்து வா, அதுதான் உனக்கு வேணுங்கிறது. வேணும்னா அல்லாஹ்விடத்தில் நின்று அழுது பாவ மன்னிப்பை கேட்டு இனிமேல் தொடமாட்டேனே அல்லாஹ், உயிரே போனாலும் பரவாயில்லையே அல்லாஹ், நீ கொடு நான் வாங்கிக்கிறேன் என்று அல்லாஹ்வின் கணக்கை நம்பிக்கை வைத்து மன்னிப்பை தேடினால் அல்லாஹ் சொல்றான், வயும்திதுக்கும், உங்களுக்கு உதவி செய்கிறேன்.
நேரம் முடிவடைகிறது. உங்களுக்கு உதவி செய்கிறேன். எதில்? பி அம்வால், செல்வத்தில். சொர்க்கத்தில் மட்டுமல்ல, பி அம்வால், செல்வத்தில், வல் பனீன், குழந்தைகளில், வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தி வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, தோட்டங்கள், துறவுகள், ஆறுகள் என எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுக்கிறேன். மாலக்கும் லா தர்ஜூன லில்லாஹி வகாரா. மாலக்கும், ஏன் அவனை அழைக்கவில்லை? ஏன் அவனிடத்திலே வரவில்லை இவர்கள்? உலகத்தின் கடன்காரர்களிடத்தில் சென்று கடனை கேட்கிறாயே, ரப்புடைய கஜனாவில் அவன் உனக்கு கொடுக்க இருக்கக்கூடிய செல்வத்தை கேள். அல்லாஹ் தருவான், அல்லாஹ் தருவான், அல்லாஹ் தராமல் இருப்பதில்லை கேட்கப்பட்டால். ஆனால் யார் அதை மறந்து பாவங்களை செய்து பாவங்களை அதை தேடுகிறார்களோ, ஒருவேளை அல்லாஹ் கொடுத்தாலும் ஃபஇதாஹும் முப்லிசூன், அவர்கள் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவார்கள். وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا. அல்லாஹ்வை மறந்து, குர்ஆனை மறந்து, ஹதீஸை மறந்து நீங்கள் எதில் சேகரித்தாலும், எதில் உங்களுடைய பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்தினாலும், நீங்கள் எவ்வளவு கார்கள், எவ்வளவு மொபைல்கள், எவ்வளவு வீடுகள், எவ்வளவு சொத்துக்களை ஹராமில் சேகரித்திருந்தாலும் ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா, நெருக்கடியோடு தான் இருப்பீர்கள். மாசம் ஆச்சுன்னா, 30ஆம் தேதி ஆச்சுன்னா உயிர் போயிடும். ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா. மறுமையில் குருடனாக வருவான். ஏன்? இந்த உலகத்தில் குர்ஆனுடைய வசனங்களும் ஹதீஸ்களும் சொல்லப்பட்ட போது குருடனாக மாறினான். உமையத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. அல்லாஹ்வை பயந்து அதை நிறுத்துங்கள் பாவ மன்னிப்போடு, அல்லாஹ் அந்த வாசலை திறந்து வைப்பான். எதற்காக நீங்கள் ஹராமில் சென்றீர்களோ அல்லாஹ் அதே வாசலை ஹலாலில் உங்களுக்கு திறந்து வைப்பான். உமையத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, குர்ஆனுடைய வாக்கு அது. வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப். வசனத்தை எப்படி விவரிப்பது? அவர் எண்ணாத புறத்திலிருந்து அல்லாஹ் கொடுப்பான். வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப். உலகத்தில் அல்லாஹ் கொடுப்பாங்கிறான். வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப். கடைசியாக எனக்கும் உங்களுக்கும் சூரா பக்ராவுடைய 278வது வசனத்தை நினைவூட்டி முடிக்கிறேன். இதுதான் இந்த சபையுடைய முக்கியமான அறிவுரை. எல்லா அறிஞர்களும் நானும் உங்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய அறிவுரை எனக்கும் உங்களுக்கும். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், வட்டியை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக இருந்தால். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.